Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது, நம்ம உடம்புல எல்லா வைட்டமின்களும் சரியாக இருக்கணும். அந்த வைட்டமின் குறைபாடு ஏற்படும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதற்கு ஏற்ற பயிற்சிகள், முத்திரைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வைட்டமின் B one. இந்த வைட்டமின் B one உடலில் குறைபாடு இருந்தால் நமக்கு தசைகளில் சில குறைபாடு, தசை இறுக்கம், தசை வலி அந்த மாதிரி ஏற்படும். மசில்ஸில் ப்ராப்ளம் ஏற்படும். உடல் அசதி இருக்கும். எப்பொழுதுமே உடல் அசதியாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். காலையிலும் சரி மாலையிலும் சரி இரவு நன்றாக தூங்கி முழித்தால் கூட காலையில் எழுந்தவுடனே ஒரு உடல் அசதி இருக்கும். காரணம், உடலில் வைட்டமின் B one குறைபாடு நமக்கு சற்று குறைவாக உள்ளது. இதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துக்கோங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை சாப்பிடக்கூடிய நேரம் எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே மிதமான உணவு, முடிந்த அளவு வெஜிடேரியனாக எடுத்துக்கோங்க. மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே உணவு எடுத்துக்கோங்க. இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கணும். இந்த மாதிரி அமைத்து கொண்டு இரவு பத்து மணி முதல் காலை மூன்று மணி இல்லை நான்கு மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை நம்ம சரியாக அந்த ஏம நியமத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருப்பவர்கள் சற்று வயதானவர்களாக இருக்கலாம். இதில் ஆசனங்கள் செய்ய முடியிட்டா கூட இப்பொழுது கொடுக்கக்கூடிய முத்திரைகளை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக செய்யுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸு இந்த முத்திரைகள் பயிற்சி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். நேரடியாக யோக வல்லருடைய நேர் பார்வையில் பயிற்சி பண்ணிக்கிடணும். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள் அனைத்துமே, இந்த யோக பயிற்சிகள் அனைத்துமே நமது உடலில் வைட்டமின் B one சரியாக இயங்குவதற்கு தக்க பலனை அளிக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கையை அப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு வைட்டமின் B one நம் உடலில் சரியாக சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு வரலும் மடிச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு five times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடலில் வைட்டமின் B one குறைபாடுகள் சமப்படுவதாக எண்ணுங்கள், சரியாகுவதாக எண்ணுங்கள். தசைகள், தசை மண்டலங்கள் நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் அசதி நம் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சுறுசுறுப்பும் உற்சாகமும் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி ஆகாய முத்திரை பண்ணிக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு three times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம் உடலில் வைட்டமின் B one குறைபாடு சமப்படுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. காலை நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. அர்த்த பத்மாசனம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி மட்டும். ரிங் ஃபிங்கர், லிட்டில் ஃபிங்கர் மட்டும் வச்சுக்கோங்க. அந்த டிப்பில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடலில் வைட்டமின் B one குறைபாடு சமப்படுவதாக எண்ணுங்கள். அது சரியாக இயங்குவதாக எண்ணுங்கள். மசில்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் மனச்சோர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை, கட்டவரல் உள்ள வச்சுக்கோங்க. நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் அசதி நீங்குவதாக எண்ணுங்கள். வைட்டமின் B one குறைபாடு சமமாவதாக எண்ணுங்கள். தசை மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி, மிடில் ஃபிங்கர் பெருவிரல் நுனி, நடுவிரல். கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது வைட்டமின் B one குறைபாடுகள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள், சமப்படுவதாக எண்ணுங்கள். தசை மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் அசதி நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த மூன்று முத்திரையும் பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை, கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு வரலும் மடிச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி, மிடில் ஃபிங்கர் பெருவிரல் நுனி. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை, லெஃப்ட் ஹேண்ட் சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. லெஃப்டில் மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து முறை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ரிங் ஃபிங்கர்னால லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசி, ரைட் நாசிலேயே மூச்சை உள்ளழுங்க, ரைட்லேயே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. திருப்பி லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள், ரைட்டில் எக்ஸேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல், வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை டெய்லி காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் காலை மதிய மாலை சாப்பிட்றதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். உடலில் வைட்டமின் B one நன்றாக இயங்கும், தசை மண்டலங்கள் நன்றாக இயங்கும், உடல் அசதி நீங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.